எல்லோருக்கும் நமஸ்காரம். புது பெரியவா சரணம். எல்லாம் வல்ல குருநாதர் என்னுள்ளே இருந்து என்னை பேச வைக்கட்டும். 1979ஆம் வருடம் மே மாதம் சங்கர ஜெயந்தி காலடியில் கீர்த்தி ஸ்தம்பம் கும்பாபிஷேகம். அன்றைய தினம் ஆதிசங்கரர் வயசுக்கான 32 யானையை வைத்து 108 தண்டி சன்னியாசிகளை வைத்து மிகப்பெரிய ஒரு கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு மிகப்பெரிய ஒரு ஊர்வலத்தை நமது ஸ்ரீ சரணர்கள் அங்கமாலி என்ற ஊரிலிருந்து காலடி வரை 8 கிலோமீட்டர் எல்லோரையும் 32 யானையோட, அவருடைய ஆதிசங்கரர் வயசு 32 யானையோட தண்டி சன்னியாசியோட நடந்து வந்தா. இதில் பெரிய பெரிய பண்டிதா இப்போ இருக்கிற பெரியவா பால பெரியவாளா ஆகிறதுக்கு முன்னாடி அவ அப்பா கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரிகளோட அங்கே வந்திருக்கார். இது ஒரு அந்த காலத்தில் 32 யானையை வச்சு ஒரு ஊர்வலம் நடத்த, சங்கர ஜெயந்தி ஊர்வலம் நடத்துறதுங்கிறது பெரிய ஒரு சாதனை. புது பெரிய பெரியவாளுடைய சங்கல்பம் காலடியில் கீர்த்தி ஸ்தம்பம் வரணும் அப்படின்னு அடிக்கடி பெரியவா சொல்லுவா. பெரியவா வந்து இச்சாசக்தி, நான் கிரியாசக்தி அப்படின்னு சொல்லுவா. பெரியவாளுடைய முதல் முதல்ல புது பெரியவாளுடைய சாதனை அப்படின்னு சொன்னால் அந்த கீர்த்தி ஸ்தம்பம் தான். 158 அடி உயரம். அதை வந்து யாராலையும் அந்த காலத்தில் பண்ண முடியாத ஒரு சாதனையாக புதுப்பெரிவா முத முதல்ல தன்னுடைய யாத்திரையில் 1978, 79, 79 மே மாதம் சங்கர் ஜெயந்தி அன்னைக்கு ஒரு கும்பாபிஷேகத்தை நடத்தி ஒரு பெரிய சாதனையை பண்ணினான். இது எனக்கு தெரிஞ்ச முதல் அனுபவம். நமஸ்காரம்.